இப்போ மகரந்த சேர்க்கைன்னு பார்த்தீங்கன்னா நிறையா வகையான மகரந்த சேர்க்கை இருக்குங்க. சுய மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கைங்க. தானாக மகரந்த சேர்க்கை ஆகிறது வந்து சில தாவரங்கள் அப்படி நடக்குது. ஏன்னா அது தேனீக்கள் இல்லைன்னா கூட அதுக்கு பிரச்சனை இல்லை. தேனீக்களோ இல்லை மகரந்த சேர்க்கையாளர்கள் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் சில பல தாவரங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற அது 80% உணவுகள் பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கை பண்ணியே ஆகணுங்க. அதுவும் பர்டிகுலராக தேனீக்களால் மகரந்த சேர்க்கை பண்ணியே ஆகணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கையாளர் நிறையா இருக்காங்க. பார்த்தீங்கன்னா வவ்வால் இருக்குது, தேன் சிட்டு இருக்குது, பட்டாம்பூச்சி இருக்குது, அப்புறம் குளவிகள் இருக்குது, எலிகள் இருக்குது, அப்புறம் இந்த மாதிரி பல வகையான உயிரினங்கள் இருக்குது. ஆனால் எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு சாதாரண அளவு தான் வந்து மித்த எல்லா உயிரினங்களும் சாதாரண அளவு தான் மகரந்த சேர்க்கை பண்ணும். ஆனால் தேனீக்கள் வந்து அதிகபட்சம் மகரந்த சேர்க்கை பண்ணுறது தேனீக்கள் தாங்க. இந்த உலகத்தில் எத்தனை தேனீக்கள் இருக்குது தெரியுமா? எத்தனை வகையான தேனீக்கள் இருக்குது தெரியுமா? மொத்தம் வந்து 20,000 வகை தேனீக்கள் இருக்குங்க.